தென்னிலங்கையில் அச்சத்தில் உறைந்துள்ள அரசியல்வாதிகள், சிக்கப்போகும் முக்கிய புள்ளிகள். ஜெனீவா தீர்மானத்தில் இலங்கை தொடர்பான பாரதூர தன்மை, பதறுகிறார் சரத் வீரசேகர. அஸ்வெசும கொடுப்பனவு பெற காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். மீண்டும் எகிறிய எரிபொருள் விலை, விளக்கம் கூறும் அரச தரப்பு. இலங்கையர்களுடனான விநியோகத்தை திடீரென நிறுத்திய அலி எக்ஸ்பிரஸ். உலகை உலுக்கவுள்ள நிலநடுக்கம், லட்சக்கணக்கானோர் உயிரிழக்கும் அபாயம். தென்னிலங்கை அரசியலில் பிரபலமான இரண்டு அரசியல்வாதிகள் அடுத்து வரும் நாட்களில் கைது செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த அரசாங்கத்தில் அமைச்சு பதவிகளை வகித்த சர்ச்சைக்குரிய நபர்களாகவே இருவரும் இவ்வாறு கைது செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய அவர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு மற்றும் குற்றப்புலனாய்வு துறையால் குறித்த இருவரும் கைது செய்யப்பட உள்ளனர். குறித்த இரண்டு அரசியல்வாதிகளுக்கும் எதிராக நடத்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளது. ஜெனீவாவில் இலங்கை தொடர்பான நாற்பத்தி ஆறுக்கு ஒரு தீர்மானத்தின் பாரதூர தன்மை அனுர அரசாங்கத்திற்கு புரியவில்லை போல் தெரிகிறது. சாட்சி திரட்டும் நடவடிக்கைகள் கூட இடம்பெறுவதாக முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவித்துள்ளதாவது, இலங்கை தொடர்பான எட்டு போர் குற்றச்சாட்டுகள் போலியானவை என்பதை நாம் ஜெனீவா தொடரில் நிரூபித்துள்ளோம். ஆவணங்களையும் கையளித்திருந்தேன். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஜெனீவா தொடர் ஆரம்பமாகின்றது. இதன்போது இலங்கை தொடர்பான போர் குற்றச்சாட்டுகளை வெளிவிவகார அமைச்சு நிராகரிக்க வேண்டும். ஜெனீவா விவகாரம் தொடர்பில் அனுபவமுள்ள அதிகாரிகள் வெளிவிவகார அமைச்சில் இருக்கின்றனர். சில வேளை எனக்கு அழைப்பு விடுத்தால் நானும் பங்கேற்க தயார். வெளிவிவகார அமைச்சுடனும் இது பற்றி பேச்சு நடத்தலாம் என்றார். இதேவேளை கச்சத்தீவு விவகாரத்தை இந்திய தரப்பு அரசியல் ஆயுதமாக பயன்படுத்தி வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். கச்சத்தீவுக்கு இலங்கைக்கு சொந்தமானது. எந்த வளமும் அற்ற அந்த தீவில் ஒரு தேவாலயம் உள்ளது. கடற்தொழிலாளர்கள் தமது வலைகளை உலர வைப்பதற்கு அந்த தீவை பயன்படுத்தி வருகின்றனர். தமிழகத்தில் தேர்தல் நெருங்கும் வேளைதான் கச்சத்தீவு விவகாரம் இந்தியாவில் பேசுபொருளாக மாறும். அரசியல் லாபம் தேடும் நோக்கிலேயே அது தொடர்பில் பேசப்படுகின்றது. இந்தியாவிலிருந்து நாளொன்றுக்கு எண்ணூறு முதல் தொள்ளாயிரம் வரையான இழுவை படகுகள் வருகின்றன. இதன் மூலம் எமது கடல் வளம் நாசமாகி வருகின்றது. பெரும் பொருளாதார இழப்பும் ஏற்படுகின்றது. எனவே அத்துமீறிய மீன்பிடிக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என மேலும் அவர் தெரிவித்தார்.
அஸ்வெசுமா நலத்திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்கான தகுதியான பயனாளிகள் பட்டியல் அறிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்புடைய பட்டியல் அனைத்து பிரதேச செயலகங்கள் மற்றும் கிராம அலுவலர் அலுவலகங்களின் அறிவிப்பு பலகைகளில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த பட்டியல் நலன்புரி சபையின் அதிகாரப்பூர்வ வலைத்தளமான W W W dot W B B dot G O V dot L K இலும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இரண்டாம் கட்டத்திற்கான தகவல் சேகரிப்பின் போது வழங்கப்பட்ட தகவல்களில் ஏதேனும் பிழை அல்லது முரண்பாடு இருப்பதாக உணரும் விண்ணப்பதாரர்கள் மற்றும் தகுதியான பயனாளிகளின் பட்டியலின் பெயர் குறிப்பிடப்படவில்லை என்றால் அவர்கள் மேல்முறையீடு செய்யலாம். இதேவேளை அஸ்வெசுமா இரண்டாம் கட்டத்தின் ஆரம்ப விண்ணப்பத்தை சமர்ப்பித்த போதிலும் வீட்டு தகவல்களை சேகரிக்க ஒரு அரசு கள அலுவலர் வீட்டிற்கு வரவில்லை என்றால் அத்தகைய விண்ணப்பதாரர்களும் மேல்முறையீடு செய்யலாம். மேல்முறையீடு செய்வதற்கு முன் அனைத்து மேல்முறையீடு செய்பவர்களும் I W M S தரவு தளத்தை அணுகி வீட்டு தகவல் சேகரிப்பின் போது அவர்களிடம் குடும்பம் குறித்து வழங்கப்பட்ட தகவல்களை கண்காணிக்க வேண்டும். மேல்முறையீட்டாளர்கள், ஆட்சேபனையாளர்கள் W W W dot W B B dot G O V dot L K என்ற அதிகாரப்பூர்வ வலைதளத்திற்கு சென்று மேல்முறையீடுகள் மற்றும் ஆட்சேபனைகள் சமர்ப்பிப்புகளை உள்ளிடுவதன் மூலம் தங்கள் மேல்முறையீடுகள் அல்லது ஆட்சேபனைகளை நிகழ்நிலையில் சமர்ப்பிக்க. விண்ணப்பதாரர்கள் மேல்முறையீடுகள் மற்றும் ஆட்சேபனைகளை நிகழ்நிலையில் சமர்ப்பிக்கும் போது தங்கள் பகுதியில் உள்ள விதாதா வள மையங்களில் இருந்தும் உதவிகளை பெற்றுக்கொள்ளலாம். எரிபொருள் விலையில் ஜூன் மாத தொடக்கத்திலும் ஜூன் மாத இறுதியிலும் ஏற்பட்ட திடீர் அதிகரிப்பே எரிபொருள் விலை ஏற்றத்திற்கு ஏதுவானது என அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த ஜாயதிச தெரிவித்துள்ளார். இன்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஜூன் மாதத்தில் ஏற்பட்ட விலை தளம்பலுக்கேற்ப ஜூன் முப்பதாம் திகதி விலையில் மாற்றம் செய்யப்பட்டது. அவ்வாறான நடைமுறையே பின்பற்றப்படுகின்றது. மாதத்தின் தொடக்கத்தில் விலை குறைவடைவதனால் அதன் பலனை மாத இறுதியில் எதிர்பார்க்கலாம். இவ்வாறே விலை சூத்திரம் தயாரிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடந்த அரசாங்கத்திற்கு இறக்குமதியின் போது ஏற்படுத்தப்பட்ட மோசடி இன்றும் நம்மை பின்தொடர்ந்து வருகின்றது. அவர்கள் சென்றாலும் அவர்களால் எரிபொருள் கூட்டுத்தாபனத்திற்கு ஏற்படுத்தப்பட்ட நட்டத்தை நாம் சரி செய்யும் போது இவ்வாறான செயற்பாடுகள் தவிர்க்க முடியாமல் போய்விடுகிறது என நளிந்த ஜாயதிச குறிப்பிட்டுள்ளார். உலகின் முன்னணி ஆன்லைன் சந்தைகளில் ஒன்றான அலி எக்ஸ்பிரஸ் இலங்கைக்கு பல வகையான பொருட்களை விநியோகிக்கும் சேவையை நிறுத்தி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தென்னிலங்கை ஊடகம் ஒன்று இந்த தகவலை செய்தியாக வெளியிட்டுள்ளது. அதன்படி குறித்த இணையதள சந்தையில் இருந்து பொருட்களை கொள்வனவு செய்யும் நுகர்வோர் தங்கள் பொருட்களை கொண்டு செல்ல மூன்றாம் தரப்பு சரக்கு பகிர்தல் சேவையை தேர்வு செய்யுமாறு அலி எக்ஸ்பிரஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இவ்விடயம் தொடர்பில் அந்நிறுவனத்திடம் தொடர்பு கொண்டு தகவல் கோரிய போது இலங்கையில் விதிக்கப்பட்டுள்ள புதிய வரிகள் தொடர்பில் தெளிவு இல்லாததால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அந்நிறுவன வாடிக்கையாளர் சேவை துறை தெரிவித்துள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் குறிப்பிட்டுள்ளது. அடுத்த முப்பது ஆண்டுகளில் ஜப்பானில் பாரிய நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட வாய்ப்பிருப்பதாக அந்நாட்டு அரசாங்கம் அறிவித்துள்ளது.
குறித்த நிலநடுக்கம் மற்றும் அதனை அடுத்து ஏற்படும் சுனாமியால் மூன்று லட்சம் பேர் வரை உயிரிழக்கும் அபாயம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இரண்டு டிரில்லியன் வரையான சேதங்கள் இதனால் ஏற்படலாம் எனவும் கூறப்படுகின்றது. பொதுவாக நிலநடுக்கங்களை கணிப்பது கடினம் என்றாலும் அடுத்த முப்பது ஆண்டுகளில் ஜப்பானுக்கு அருகே உள்ள நான்கை பள்ளத்தாக்கில் பாரிய நிலநடுக்கம் ஏற்படுவதற்கு எழுபத்து ஐந்து முதல் எண்பத்தி இரண்டு சதவீதம் வாய்ப்பிருப்பதாக அந்நாட்டு அரசாங்க குழு ஒன்று எதிர்வு கூறியுள்ளது. கடலுக்கடியில் எண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த நான்கை பள்ளத்தாக்கில் ஒரு டெக்டோனிக் தட்டு மெதுவாக நழுவுகிறது என்றே தற்போது கண்டறியப்பட்டுள்ளது. கடந்த ஆயிரத்து நானூறு ஆண்டுகளில் நான்கை பள்ளத்தாக்கில் ஒவ்வொரு நூறு முதல் இருநூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறையும் மிக மோசமான நிலநடுக்கங்கள் ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.